வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிட வாஸ்து வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, நீங்களும் யோகவான்களே, கிரகங்கள் நின்ற இடங்களின் பலன்கள். போன பதிவில் கிரகங்கள் இணைவினால் ஏற்படும் பலன்கள் பற்றி பார்த்தோம். இப்ப கிரகங்கள் நின்ற இடங்களின் பலன்கள். இந்த அமைப்பில் இருந்தால் நீங்களும் யோகவான்கள் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்பதான் நம்ம பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in acupuncture and Siddha, diploma in astrology, தேசிய government approved course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்சம் அனுகிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புகளை போகலாம். நீங்களும் யோகவான்களே, கிரகங்கள் நின்ற இடங்களின் பலன்கள். பாகிஸ்தான் அதிபதி அந்த ஸ்தானத்திற்கு திரிகோணங்களான 1, 5, 9 நின்றால் அந்த ஜாதகருக்கு பொருள் சேர்க்கையும் நிலம், தோப்பு மற்றும் அரண்மனை போன்ற வீடு இவை அமைந்து மகிழ்வுடன் வாழ்வார்கள். தான தர்மம் மற்றும் கோவில் திருப்பணிகள் செய்து பேரும் புகழும் அடைவார்கள். அதே சமயத்தில் லக்னாதிபதி 6, 8, 12 மறைய தன விரயமும் பூர்வீக சொத்துக்களும் நஷ்டமும் உண்டாகும். 5, 6க்கு உடைய கிரகங்கள் 3 நிற்க அவர்களை பாவர் நோக்க அந்த ஜாதகருக்கு பிள்ளைகள் இருக்காது. ஆனால் குரு பகவான் பார்க்க குழந்தைகள் உண்டாகும். அடுத்து குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகியோர் 5 நின்றால், குரு, சந்திரன், சுக்கிரன் ஆகியோர் 5 நின்றால் அமையப்பெற்ற ஜாதகர் இவ்வுலகில் சிறப்புடன் வாழ்வார், யோகங்கள் உண்டு. குரு 5 தனித்து நின்றால் புத்திரபாக்கியம் குறைவு. சந்திரன் 5 தனித்து நின்றால் பெண் குழந்தைகள் உண்டு. மேற்சொன்ன மூவரும், அதாவது குரு, சந்திரன், சுக்கிரன் 5 நிற்க, குரு 5 தனித்து நிற்க, சந்திரன் 5 தனித்து நிற்க, 2, 11 இடங்களில் இருந்தால், இந்த மாதிரி அமைப்புல 2, 11 இடங்களில் இருந்தால் அந்த ஜாதகர் உத்தமனாகவும் கீர்த்தியானவனாகவும் விளங்குவான். ஓகேவா? அடுத்து பல வாகனங்களும் சேரும், பல வித்தைகளும் சேர்ந்து விளங்குவான், புதையலும் தனமும் கிடைக்கும். சுக்கிரன் கேந்திரத்தில் நின்றால், சுக்கிரன் கேந்திரஸ்தானமான நாளில் இருந்தால் யோகங்கள் உண்டாகும், வாகனங்கள் கிட்டும், பூமி லாபம் பெறுவார்கள், சுகபோகங்கள் அனுபவிப்பார்கள். அதே மாதிரி பாவகிரகமான சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு பிரபல யோகம் உண்டாகும். சந்திரனுக்கு 6, 7, 8 ஆகிய இடங்கள் சுபகிரகங்கள் நின்றால் அந்த ஜாதகர்கள் சிறந்த பலன்கள், நலமான வாழ்வை அடைவார்கள், மந்திர சக்தியும் பெறுவார்கள், அரசாங்க நன்மைகளும் உண்டாகும். இருப்பினும் லக்னாதிபதி வலுப்பெறாவிட்டால் மேற்கண்ட யோகங்கள் உண்டாகாது. அடுத்து சூரியன், சனி, பாக்யாதிபதியாகிய 9ஆம் இடத்து அதிபதி இவர்கள் 6ஆம் இடத்தில் நிற்க அந்த ஜாதகர் திரவியம் அதிகம் உண்டு. மற்ற இடங்களில் இருந்தாலும் நகைச்சுவை, நடிப்பு போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்து குருவுடன் புதன் சேர்ந்து நிற்க நல்ல பாக்கியங்கள் அடைந்து உத்தமனாவார்கள். அடுத்து சுக்கிரனுடன் புதன் சேர்ந்து நிற்க பெரியோர்கள் நட்பு பெற்றவராகவும் சிறந்த பாடகராகவும் விளங்குவார்கள்.
சனியோடு புதன் சேர்ந்து நின்றால் பெரிய தனவான்கள் ஆவார்கள். மேலும் எதிரி பயமோ விஷ பயமோ இல்லாமல் அதிக பொருள் சேர்ப்பார்கள். இவர்கள் சேர்க்கை சுபஸ்தானங்களில் இருந்தால் நன்மை பயக்கும். அடுத்து சனி செவ்வாய் புதன் சந்திரன், சனி செவ்வாய் சந்திரன் புதன் இவர்கள் சேர்ந்து நின்றால் ஜாதகருக்கு நீண்ட ஆயுள் உண்டு. எனினும் சோம்பேறியாகவும் வருமானம் இல்லாதவனாகவும் அவர்கள் இருப்பார்கள். சொந்த வீடு இருக்காது. இவர்களை குரு பார்த்தால் துன்பங்கள் இவர்களுக்கு விலகிவிடும். அடுத்து சூரியன் புதன் இவர்கள் சேர்ந்து 1, 4, 8 ஆகிய இடங்களில் நிற்க குருவும் 10ஆம் அதிபதியும் பார்வையிட அந்த ஜாதகர் பெரும் செல்வமடைந்து புகழ் அடைவார். பூமி வாகனம் அனைத்து ஏவலாட்கள் வைத்து பணி வாங்கும் அளவிற்கு பேரும்புகளோடு இருப்பார்கள். தங்கள் ஜாதகங்களில், குழந்தைகள் ஜாதகங்களில் இந்த அமைப்பில் ஏதேனும் உங்களுக்கு இருக்கிறதா என்று பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்களும் யோகவான்களை பார்த்து பயனடையுங்கள். ஆனந்தமாக இருங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.